Yazh isaiyal உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் கோயில்களில் உள்ள சில அற்புதங்கள் பற்றி தான் காணவிருக்கின்றோம். அதிசயங்கள் ஏழு என்று கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆனால் இத்தனை அதிசயங்கள் இருக்கின்றனவா, இவ்வளவு அற்புதங்கள் நிகழ்கின்றனவா என்று இந்த பதிவின் முடிவில் நமக்கே தோன்றும். ஸ்ரீரங்கம் கோவிலில் ஸ்ரீ ராமானுஜரின் உடல் ஆயிரம் வருடங்களாக கெடாமல் அப்படியே உள்ளது. திருநெல்வேலி பாளையங்கோட்டை அருகே திருச்செந்தூர் சாலையில் உள்ள சிரட்டை பிள்ளையார் கோவிலில் விநாயகருக்கு விடலை போடும்போது சிரட்டையும் தேங்காயும் பிரிந்து சிதறுகிறது. தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவிலில் எழுபத்தி இரண்டு டன் கல் கோபுர உச்சியில் வைக்கப்பட்டுள்ளது. கருவறை குளிர்காலத்தில் வெப்பமாகவும் வெயில் காலத்தில் குளிராகவும் இருக்கிறது. தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோவிலில் உள்ள இசைப்படிகளில் தட்டினால் சரிகம பதனிச என்ற இசை வருகிறது. கடலுக்கு மூவாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் வெள்ளியங்கிரி மலையில் சிவனின் பஞ்சவாத்திய ஒலி கேட்கின்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே கோட்டையூரில் நூற்றி ஒன்று சாமிமலை குகையில் ஓரடி உயரம் கொண்ட கல்லாலான அகல்விளக்கில் இளநீர் விட்டு தீபம் ஏற்றினால் பிரகாசமாக எரியும் அதிசயம் நடக்கிறது. சென்னை வியாசர்பாடி ரவீஸ்வரர் கோவிலில் தினமும் சூரிய ஒளியானது மூலவர் மீது காலை, மதியம், மாலை என மும்முறை விழுகின்றது. சுசீந்திரம் சிவன் கோவிலில் ஓர் சிற்பத்தின் காதில் குச்சியை நுழைத்தால் மறு காது வழியாக வருகின்றது. திருப்பூரில் உள்ள குண்டடம் வடுகநாத பைரவர் கோவிலில் குழந்தை தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுது குழந்தை இந்த மாதத்தில் இந்தந்த வடிவத்தில் இந்தந்த விதமான பொசிஷனில் இருக்கும் என்பதை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கல்லில் சிற்பங்களாக வடித்து வைத்துள்ளார்கள் நம் முன்னோர்கள். செங்கமூரில் உள்ள ஸ்ரீ அனுமாம்பிகை உடனுறை ரிஷபேஸ்வரர் கோவிலில் ஆண்டுக்கு ஒரு முறை பங்குனி மாதம் மூன்றாம் நாள் மாலை சூரிய அஸ்தமனத்தின் பொழுது நந்தியம்பெருமான் மீது சூரிய ஒளி விழும் பொழுது அவர் தங்க நிறத்தில் ஜொலிப்பார். ஜெயங்கொண்டத்தில் உள்ள கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலில் உள்ள கிணற்றிற்கருகில் ஓர் சிங்கத்தின் சிற்பம் இருக்கும். சிங்கத்தின் வாயில் ஓர் கதவு தென்படும். அதன் மூலம் கீழே இறங்கினால் கிணற்றில் குளிக்கலாம். ஆனால் மேலே இருந்து பார்த்தால் நாம் குளிப்பது தெரியாது. ஈரோடு காங்கேயத்திற்கு அருகில் மடவிளாகம் சிவன் கோவில் குளத்தில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஓர் மண் பானை நிறைய விபூதி தோன்றுகிறது. மதுரை மீனாட்சி அம்மன் தெப்பக்குளத்தில் மீன்கள் வளராது. சேலம் தாரமங்கலம் பெருமாள் கோவிலில் ஸ்ரீராமர் சிற்பம் இருக்கும் இடத்திலிருந்து வாலி சிற்பம் இருப்பதை பார்க்க முடியும். ஆனால் வாலி சிற்பம் இருக்கும் இடத்திலிருந்து ஸ்ரீராமரை பார்க்க முடியாத வண்ணம் அமைக்கப்பட்டுள்ளது.
சென்னை முகப்பேரில் கரிவரதராஜ பெருமாள் கோவிலில் விளக்குகளை அணைத்துவிட்டால் பெருமாள் நம்மை நேரில் பார்ப்பது போல் இருக்கின்றது. தென்காசி அருகில் புளியங்குடியில் சுயம்பு நீரூற்று வற்றி தண்ணீர் இல்லாமல் இருக்கும் பொழுது பிரார்த்தனை செய்து பால் அல்லது இளநீர் விட்டால் மறுநாள் ஊற்றில் நீர் வந்து விடுகின்றது. தூத்துக்குடி மாவட்டம் செட்டியாபத்து கிராமத்தில் பெரியசாமி கோவிலில் கோவிலுக்கு நேர்ந்துவிடப்படும் பன்றி கொடை விழாவின் போது அங்குள்ள நீருள்ள தொட்டிக்குள் தலையை தானாகவே மூழ்கி இறந்து விடுகின்றது. குளித்தலை அருகில் ரத்னகிரி மலை மேல் காகங்கள் பறப்பதில்லை. தேனி அருகில் உள்ள சிவன் கோவிலில் அவரவர் உயரத்தில் சிவலிங்கம் காட்சி தருகின்றது. தூத்துக்குடி மாவட்டம் வீரபாண்டியபுரத்தில் அம்மன் கோவில் கொடை விழாவின் போது மண்பானையில் வைக்கப்படும் கத்திசாமி கோவிலை வலம் வந்து சேரும் வரை செங்குத்தாக நிற்கிறது. விருதுநகரில் மகான் திருப்புகழ் சாமி கோவில் திருவிழாவின் போது சுவாமிக்கு படைக்கப்பட்ட சாதத்தில் வேல் வைத்து பூஜை செய்கின்றனர். அதன் பின் எவ்வளவு பக்தர்கள் வந்தாலும் உணவு குறையாமல் வந்து கொண்டே இருக்கின்றது. வேலை எடுத்தவுடன் குறைந்து காலியாகிவிடும். இதுபோல் உணவு தட்டாமல் வருவது அத்திரி மலையிலும் நடைபெறுகின்றது. திருமந்திரி நகர், அதாவது தூத்துக்குடி சிவன் கோவிலில் சித்திரை தேர் திருவிழாவின் போது தேரோடும் ரதவீதி மட்டும் சுடுவதில்லை. சென்னிமலை முருகனுக்கு அபிஷேகம் செய்யப்படும் தயிர் புளிப்பதில்லை. திருபுவனம் சிவகங்கை மாவட்டம் அருகில் கல்லுமடை திருநாகேஸ்வரமுடையார் கோவிலில் மீனாட்சியம்மன் இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை நிறம் மாறுகிறது. திருநெல்வேலி கடையநல்லூர் அருகில் சுந்தரேஸ்வரபுரம் சுந்தரேஸ்வரர் கோவிலில் பிரகாரத்தில் உள்ள விளக்குகளை அணைத்துவிட்டால் வெளியே உள்ள ஒளி மூலவர் மீது விழுவதை காணலாம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் சிவராத்திரி அன்று கொதிக்கும் எண்ணெயில் கையை விட்டு வடை சுடுகிறார் ஓர் பாட்டி. திருநல்லூர் கல்யாண சுந்தரேஸ்வரர் பஞ்சவர்ணேஸ்வரர் திருக்கோவிலில் சிவலிங்கம் ஆறு நாளிகைக்கு ஒரு வர்ணத்திற்கு மாறுகின்றது. காசியில் கருடன் பறப்பதில்லை, மாடு முட்டுவதில்லை, பிணம் எரிந்தால் நாற்றம் எடுப்பதில்லை, பூக்கள் மணம் வீசுவதில்லை. திண்டுக்கல் அருகே திருமலைக்கேணி முருகன் கோவிலில் அருகருகே உள்ள தெய்வானை சுனையில் நீர் எப்போதும் குளிர்ந்த நீராகவும் வள்ளி சுனையின் நீர் இரவு பகல் எந்நேரமும் வெந்நீராகவும் இருக்கின்றது. திருக்கழுக்குன்றத்தில் தெப்பக்குளத்தில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கு தோன்றுகின்றது. சிவனுக்கு படைக்கப்பட்ட பிரசாதத்தை கழுகு உண்ணும் அதிசயம் நடைபெறுகிறது.
திருநாகேஸ்வரம் சிவன் கோவிலில் ராகு காலத்தில் மட்டும் சிவபெருமானுக்கு செய்யப்படும் அபிஷேக பால் நீல நிறமாக மாறுகிறது. சிக்கல் சிங்காரவேலவர் கோவிலில் சூரசம்ஹாரத்திற்காக முருகன் அம்பிகையிடம் வேல் வாங்கும்போது முருகனின் திருமேனி முழுவதும் வியர்வை பெருகுகிறது. அர்ச்சகர் பட்டு துணியால் ஒற்றி எடுக்க துணி தொப்பலாக நனைந்து விடுகிறது. நாகர்கோவில் கேரளபுரம் சிவன் கோவிலில் உள்ள ஓர் விநாயகர் ஆறு மாத காலம் கருப்பாகவும் ஆறு மாத காலம் வெண்மை நிறமாகவும் காட்சி தருகிறார். அது சமயம் நாகர்கோவில் நாகராஜா கோவிலில் கொடுக்கப்படும் மண் கருப்பாகவோ வெள்ளையாகவோ இருக்கின்றது. இப்படி எண்ணற்ற அதிசயங்கள் நம்மை சுற்றி நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.